எப்படி நிற்கிறேன்?
ஒரே ஒரு குருக்கள் வழி விடுங்கோ. பண்ணி போடவா இல்லை என் க்ரஷ்ஷை நினச்சி போடவா?
சாம்பார் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்கள் க்ரஷ்ஷை நினச்சிக்கோங்க.
What?
சாம்பார் நல்லா வரட்டும்.
குக்கர் மூடி எப்படி மூட்டணும்னா
இன்றைக்கி வெடிக்காமல் இருந்தால் சரிதான். நிறைய whistle one two three four five six seven eight அந்த மாதிரி வந்தால் கூட ஓகே தான்.
nine ten eleven twelve thirteen fourteen
அப்படிலாம் போட்டிங்கன்னா சாம்பார் வந்து கறிக்கணும். கடுகு, சீரகம், வெந்தயம், லைட்டாக வெந்தயம் போட்டுக்கணும்.
நம்ம சாம்பார் தானே செய்கிறோம்.
சாம்பார் தான் செய்யணும். எனக்கு பாரு,
ஒத்த காலில் நின்றுக்கிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. நேற்றுலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மிஷினில் உட்காந்துருந்தது எல்லா வேலை பண்ணதுக்கு இங்கே ஒரு வேலை நடந்திருக்கு.
கால் வீங்கிருச்சு.
சொன்னால் போதும், அது ரெஸ்ட் எடுக்கணும்.
ஒரு சாதாரண கட்டை விரல் அப்படின்னு சொல்லவே முடியல. நம்ம பாடியில் உள்ள எல்லா ஒரு பார்ட்ஸுமே இதெல்லாமே சாதாரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு அடிப்பட்டதுக்கப்புறம் தான் அதோட வேல்யூ என்னன்னு புரியுது. அது ஃபஸ்ட்டு நாள் எடுக்கும் போதுமே ரொம்ப அழுதுட்டேன். என்றைக்குமே பயங்கரமாக முடியல, பெயினாக இருக்குது. நான் வலி தாங்க மாட்டேன் சுத்தமாக. என்ன பண்ணிகிட்ருக்க?
பொறுக்கிட்டு இருக்கேன். கொட்டணுமா?
ஆமாம் ஆமாம், கொட்டணும் தான். பொறுக்குனீங்கல்ல, அப்போ கொட்டுங்க.
ம், பொறுக்கணும். அதை கொட்டியாச்சு.
ஆ கொட்டிட்டிங்களா?
வாஷ் பண்ணல.
ஆமாம், நல்லா வாஷ் பண்ணுங்க.
இந்த தக்காளி போதுமா?
அந்த தக்காளி போதும். பருப்பு கழுவிட்டிங்களா?
ஆ, கழுவியாச்சு.
அது அதுக்குள்ளே பூண்டு, அப்புறம் ஏ இங்கே பாரு, இப்படிலாம் நைஃப் இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நைஃப் மேலே இருக்கும்போது அப்படி நைஃப் ஏன் அது மேலே வைக்கிற?
ஆ அக்கா அக்கா அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கா.
மேடம், அந்த நைஃப் கீழே வை, காய் மேலே வைக்காத ஜான். ஆ இந்த மாதிரி ஸ்ட்ரிக்டாக திட்டினா தான்.
ம்
ஆ பூண்டு தூக்கி அந்த பருப்புக்குள்ளே போடுங்க.
ம்
அந்த வெங்காயமும் தூக்கி பருப்புக்குள்ளே போடுங்க.
ஃபுல்லாகவேவா?
ஆ ஃபுல்லாகவே போடுங்க.
க்ரஷ் பண்ணி போடணுமா? எ என் க்ரஷ்ஷை நினச்சி போடணுமா?
எது எது காலை? ஆ என்ன சொன்னீங்க?
க்ரஷ் பண்ணி போடவா இல்லை என் க்ரஷ்ஷை நினச்சி போடவா?
உங்கள் க்ரஷ்ஷை நினச்சி போடுங்க. ஆனால் காலையில் பச்சை மிளகாவை க்ரஷ் பண்ணி போட்டிங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டிங்க.
ஆ ஆஹா, எரிச்சல், சூடு சூடு பட்ட மாதிரி வலிக்குது.
ஆ ஏறிது இல்லையா, அந்த மாதிரி தான் ஆகும்.
ஆ
அதனால் நார்மலாக போடுங்க.
ஓகே.
சாம்பார் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்கள் க்ரஷ்ஷை நினச்சிக்கோங்க.
What? ஆஹா.
சாம்பார் நல்லா வரட்டும். மஞ்சள் பொடி போடுங்க. எதிரில் இருக்குது பாருங்க, அஞ்சரை பெட்டி இருக்கா உங்கள் எதிரிலே இருக்குது பாருங்க. ஈரக்கை இல்லாமல் பண்ணுங்கள்.
ம் ஆச்சு.
இது சிட்டிகையா? இதுக்கு பேர் வந்து தலை தட்டி போடுறீங்க. சரி போடுங்க.
போடவா?
ம்
ஓகே, நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வந்து தக் சரி நெக்ஸ்ட் வந்து தக்காளி.
ஃபஸ்ட் ஃபஸ்ட் எனக்கு ஒரு வேலை இருக்கு.
நான் நான் வந்து எப்படி இருமா நின்றுட்டுருக்கேன்? எப்படி நின்றுட்டுருக்கேன் சொல்லு? எப்படி நிற்கிறேன் சொல்லு?
ஒத்த காலில் நிற்கிறீங்க.
எப்படி நிற்கிறேன்?
ஒரே ஒரு குருக்கள் வழி விடுங்கோ. உனக்கு வழியெல்லாம் விட முடியாது, வழி விட முடியாத சூழ்நிலை.
ஆ ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கேன் நான்.
ம்
ரெண்டு துண்டு அப்படியே அவ்வளோதான். ஆ பார்த்து இந்த சாம்பார் வந்து எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து செய்வாங்க. அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் வந்து அவளுக்கு சொல்லித்தரேன்.
போடுறவா? அதில் தானே போடணும்.
அதில் தான் போடணும். பொறுமை, அவசரமாக பண்ணுறதுல கையை நறுக்கிக்க போகிறீங்க.
அதெல்லாம் நறுக்கு. நீங்கள் பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் கை ரொம்ப நறுக்கிருக்கீங்க.
ம்
நாங்களாம் அப்போ நறுக்க மாட்டோம்.
இந்த வீடியோ என்னைக்கு டேட்டுன்ட்டு நான் வந்து கேலண்டரில் குறிச்சிப்பேன். கை நறுக்கிட்டேன்க்கா அப்படின்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணுவீங்க இல்லையா கல்யாணம் பண்ணிவிட்டு, அது வரும், அந்த மாதிரிலாம் வரும்.
நான் ஏன் நறுக்கிறேன்? What is next?
எல்லாம் போட்டாச்சா? ஆ, பெருங்காய பவுடர் அங்கே இருக்கும் பாருங்க.
இல்லை, டிஎஸ் பட்டணம் பொடி மாதிரி எல்ஜி.
டிஎஸ் பட்டினம் பொடியா? ஆ, சும்மா கொஞ்சம். ஆ, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ, போதும் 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 போதும், அவ்வளோதான். தண்ணி எவ்வளோ இருக்குது? இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆ, ஓகே. இப்போது லாக் பண்ணிக்கோங்க.
இப்போ குக்கர் மூடி எப்படி மூடணும்?
என்ன சொன்னீங்க?
குக்கர் மூடி எப்படி மூடணும்னா, ஒன்று இப்படி பிடிச்சி லாக் பண்ணிட்டு இப்படியே பண்ணிட்டு இதை இப்படி ப்ரெஸ் பண்ணி
ஆ ஆ இன்றைக்கி வெடிக்காமல் இருந்தால் சரிதான்.
இதை போட்டுட்டு சுற்றும் போது ஜாலியாக இருக்கும். தூக்கி அப்படியே வைக்கலாம். அப்புறம் வெண்டைக்காய் வதக்கி ஃபைன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆ ஆ
ஒன்றும் இல்லை,
என்ன சொன்னீங்க?
போட்டுறத அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் அதை லைட்டாக இதுவாக்குங்க.
ம்
லைட்டில் ரொம்ப இல்லை. அது இந்த குக்கர் வந்து எப்படின்னா டபுள் இது இருக்கா, அந்த மேலே படக்கூடாது சொல்லுவாங்க.
ம்
லைட்டாக இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆஹா, லோ இல்லை, ஹைலியே தான்.
ஆ ஓகேவா?
அது எப்படி சொல்கிறது, லைட்டாக லைட்டாக தான், லைட்டாக.
ம்
ஆ, ஓகே, எனஃப்.
ம் ஓகே, இது முடிச்சுட்டு எனக்கு ஒரு வேலை இருக்குது.
இப்போ இதில் வந்து
அதை முடிச்சுட்டு வந்து பேலன்ஸ் கண்டினியூ ஆகும். அது வரைக்கும் அக்கா பார்த்துப்பா. பாய்.
அக்கா பார்த்துப்பண்ணா. இன்னும் மேடம் வராங்க. அவள் போனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரல. பருப்பு மட்டும் வேக வச்சுட்டு போயிட்டான். அதனால் நானே வந்து தாளிக்க ஆரம்பிச்சுட்டேன். இப்போ காயெல்லாம் நறுக்கி கொடுத்துட்டே போயிட்டான். அதெல்லாம் சும்மா போட்டுட்டு இந்த ஒரு கால் அவள் சொன்ன மாதிரி ஒரே ஒரு குருக்கள் வரார் வழி விடுங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ நின்றுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வலிக்குது. இப்போ நான் ஹாஸ்பிட்டல் போகணும். ஸோ தாளிச்சு விட்டுட்டு நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்னு சொல்லிட்டேன். ஃபோன் பண்ணேன். தாளிச்சு விட்டுட்டு நான் போயிடுவேன். அவள் மட்டும் கொதிச்சு அதை ஆஃப் பண்ணிடுவான். நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகணும், ஏன்னா எனக்கு ட்ரெஸ்ஸிங்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ரொம்ப பெயின் ஆயிடுச்சு, பயங்கரமாக வீங்கிச்சு. நானுமே சும்மா இல்லை, அவளுக்கு கொஞ்சம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டேன். க கம்பல்சரி ஒரு பத்து நாள் வந்து நான் ரெஸ்ட்டு தான் எடுக்கணும்னு நினைக்கிறேன். I think நல்லா திட்டு வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன் ஹாஸ்பிட்டல் போனேன்னா. ரொம்ப வீங்கிட்டு ரொம்ப பெயினாக இருக்குது, முடியல. கட்டை விரல் இல்லை, சுத்தமாக முடியவே இல்லை. என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியல.
கொண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அவ்வளோதான். நான் தாளிச்சிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக வந்துடுவா. ஏன்னா அவள் வர டைம்ல என் ஹஸ்பண்டும் வந்துடுவாங்க என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இனிமேல் தயவு செஞ்சு கிச்சன் பக்கமே வராத. எனக்கு என்னென்னா கட்டை விரல் அடிபட்டிருக்கா, சாரி கட்டை விரல்ல அந்த நகை எடுத்திருக்காங்க இல்லையா, அதனால என்ன பண்ணுறது, நான் இங்கே உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் ஹைட்டு, அதனால் இங்கே மணக்கட்டை வந்து போட்டிருக்கேன். இதில் ஏறி தான் நான் வந்து நிற்பேன். எதுலையாவது இடிச்சு போனோம் அப்படின்றது இந்த பட்டைக்காலே படுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடிச்சு போனோன்ற பயம் இருக்குது அதிகமாக. அதனால தான் கிச்சன் கூட வர்றது கொஞ்சம் தவிர்க்கிறேன். அதனால தங்கச்சி வந்து கொஞ்சம் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கா. அவளுக்கு வந்து நல்லா சமைப்பா. இப்போ அவங்கவுங்க வீட்டில் விட்டோன்னா அவங்கவுங்க போக்கில் சமைப்பாங்க இல்லையா. இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம எப்படி சொல்கிறோமோ, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை பார்த்து தானே செய்வாங்க. அதனால ஒன்று ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கா, நான் அப்படியே சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சாம்பார் வந்து நான் சொன்ன மாதிரி எங்கள் ஹவுஸ் ஓனர் அக்கா வந்து சூப்பராக செய்வாங்க. அந்த நாங்கள்லாம் வந்து எப்படின்னா சாம்பார் வச்சு கொஞ்சம் கட்டியாக வச்சுருவோம். ஆனால் வந்துட்டு எங்களுக்கு வாய்த்த ஹஸ்பண்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, எல்லாருக்குமே தண்ணியாக தான் வேணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த தண்ணியாக எப்படா செய்கிறது அப்படின்னு தெரியல. எங்கள் மம்மிக்கும் அந்த மாதிரி வந்து தெரியல. அதுக்கப்புறம் பக்கத்தில் தான் வந்து ஹவுஸ் ஓனர் அக்கா தான் எப்படி வைக்கணும் சாம்பார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களா. ஸோ அவங்க கண்ணு முன்னாடி என் கண்ணு முன்னாடி சொல்லி கொடுத்தாங்க. அதை பார்த்துட்டு இப்போ அதே மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதே என் தங்கச்சிங்களுக்கும் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி அவள் இருக்கா. சரி அவளையே வச்சுட்டு நான் எப்படி சொல்கிறேன் அதே மாதிரி செய்யி, நீ பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. பருப்பு வைக்கிறதுக்கு மட்டும்தான் இருந்தா, மீதி தாளிக்கிறதுக்கு எதுக்குமே இல்லை. இன்னொரு நாள் கற்றுக்கலான்ட்டு விட்டாச்சு. காரம் வந்து இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மசாலாவே போதும் தான். இது கூட வந்து சாம்பார் மசாலா கண்டிப்பாக சேர்ப்போம். மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு தண்ணி ஊற்றாச்சு. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுறேன். கொஞ்சம் கொதிச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துருவேன். புளி தண்ணி ஊற வைக்கல, புளி ஊற வச்சாச்சு. புளி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக தான் ஊற வைக்கணும், ரொம்பலாம் வேண்டாம். இது வந்து சௌ சௌ காய் தான், ரொம்ப புளியாக இருந்தால் நல்லா இருக்காது. சாம்பார் வந்து நல்லா சலசலன்னு கொதிக்குது. நான் வந்து மொபைலில் அப்படியே எடுத்துகிட்டு போய்கிட்டு வந்துட்டு இருக்க முடியாது. இப்போ தங்கச்சி வந்துடுவா, அதுக்கப்புறமா நான் எடுக்கிறேன். வந்துட்டான்னு நினைக்கிறேன். கேட் சவுண்டு கேட்குது. கரெக்டாக உப்பு போடுற டைமில் வரா. வரேன். இந்த சாம்பார் எப்படி பண்ணோன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஸோ நீங்கள் வேறு எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கணும். அது நம்ம ஆல்ரெடி வந்து இந்த குக்கரில் என்னென்ன போட்டிருக்கோம்னு காமிச்சிருப்பேன், இப்போ முன்னாடி காமிச்சிருப்போம். இப்போ வந்து எண்ணெய், கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா, ரொம்ப கருகணும்லாம் இல்லை, உள்ளே வரா. வதங்கினதுக்கப்புறமா காய், அந்த சௌ சௌ காய், அந்த காயை தோல் எல்லாமே நீக்கிட்டு அதை கட் பண்ணி வச்சா போதும். பருப்பு வேக வைக்க போகும்போது நீங்கள் அந்த காயை பார்த்துருப்பீங்க எப்படி கட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு. அந்த காயை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுன்றனால ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணி கொஞ்சம் காயை முழுங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். இப்போ அப்படி தான் எனக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. கொதி வந்ததுக்கப்புறமா காய் நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொஞ்ச நேரம் காய் நல்லா, இது சௌ சௌ காய்ன்றாலும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ வெந்த உடனே சாம்பார் தூளியும் போட்டுட்டு புளி தண்ணியும் போட்டுட்டோம் அப்படின்னா, ஆ
வரேன்றதுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? நான் வரேன்னு சொல்கிறதுக்குள்ளே என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்?
எவ்வளோ நேரம் ஆச்சு?
எவ்வளோ நேரம் ஆச்சு? கால் இடிச்சிடாத. நான் ஒத்த காலில் நின்னா எந்த பொசிஷனில் நின்றுட்டு இருக்கு பாரு.
ஒத்த காலில் நின்றுக்கிட்டு நான் போயிட்டு வரேன்னு சொல்கிறதுக்குள்ள எல்லாத்தையும் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளை என்ன சொல்கிறது? இதில் வேற நேற்றுலாம் நட நேற்றுலாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மிஷினில் உட்காந்துருந்தது எல்லா வேலை பண்ணதுக்கு இங்கே ஒரு வேலை நடந்திருக்கு.
கால் வீங்கிருச்சு.
சொன்னால் போதும், அது ரெஸ்ட் எடுக்கணும். என்னங்க நடக்குதுங்க?
எடுத்துருவேன். நான் இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன். மாமா வந்துட்டு இருக்காங்க. நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு பயங்கரமாக திட்டு வாங்க போகிறேன்.
ம்.
அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நல்லா திட்டுவாங்க கண்டிப்பாக. அது வேறு ரொம்ப டைட்டாக கட் கட்டியிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற எல்லா விரலும் மறுத்து போய் அப்படியே வீங்கிருச்சு, பயங்கரமாக வீங்கிருச்சு. அது நான் அப்படி தான் நின்றுட்டுருக்கேன். உங்களுக்கு நான் என்ன பொசிஷனில் நின்றுட்டுருக்கேன்னு தெரியுதா? இப்படி தான் நின்றுட்டுருக்கேன். ஒரே ஒரு குருக்கள் வரார், வழிவிடுங்கள்.
வழி விடுங்கோ. நீங்கள் வழி விட மாட்டீங்களே, இது என்ன?
நான் வழி விடுறேன், நான் வழி விடுறேன். புளி தண்ணி இருக்குல்ல, அந்த புளி தண்ணி ஆ அது அங்கே வச்சுருக்கேன் பாரு புளி தண்ணி.
ஆ, ரெடி பண்ணி வச்சிருக்கியா? எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கியாக்கா? எனக்கு தெரிஞ்சு நான் இங்கே வந்தது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். காலையிலேருந்து என்னை பண்ண விட சொன்னால் கிச்சனில் இப்படி நீயே நின்றுக்கிட்டே இருந்துட்டு. ஆ,
நீ இப்போ ஒன்று ஒன்றுத்துக்கு உள்ளே வந்துக்கிட்டே இருக்கணும். நான் ஏதாச்சும் சொல்லுவேன்.
இதோ இங்கேருந்து பக்கத்தில் தானே இருக்குது. என்ன நூறு மீட்டர் தூரத்துலேயே இருக்குது கிச்சனுக்கு பெட்ரூம்க்கும்.
அதானே பார்த்தேன், இப்படி போயிட்டு வந்தது தூரத்தை தான் சொல்கிறீங்கன்னு நினச்சேன்.
ம்.
போக வரவே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. நீ போயிட்டியா? பிரியா அம்மா வந்துட்டாங்க.
ம்.
பிரியா அம்மா வந்துட்டு நான் வச்சுட்டு கொடுக்குறேன் ஆஃபியா சாம்பார், நீங்கள் உட்காருங்க.
ம். ம்.
அவங்க ஃபிஷ் வறுத்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமாம், நான் வைக்கிறேன் சாம்பார் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்.
இல்லை இல்லை, என் தங்கச்சி தான் வைக்க போகிறா, அவளுக்கு நான் சாம்பார் சொல்லித்தர போகிறேன் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு, அதனால் அவள் தான் வைக்க போகிறா, நான் வீடியோ வேறு எடுக்கணும்.
நான் சரி சொல்லி தரேன்ட்டு எல்லாத்தையும் முக்கால்வாசி பண்ணியாச்சு.
இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டேன். அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து திடீர்னு பசி தாங்குவானா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் போதும் போதும் புளி, இது கார குழம்பா என்ன, சும்மா லைட்டாக லைட்டாக இந்த இந்த மாதிரி விஷயத்துக்கு சாம்பாருக்கு புளி லைட்டாக கரைச்சின்னு சொன்னால் அவள் கார குழம்புக்கு ஏற்ற மாதிரி கரைச்சிருக்கான். இது எப்படிங்க நான் போய்ட்டு உள்ள பெட்ரூமில் போய்ட்டு ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்க முடியும்? அதனால தான் இங்கே நின்றுட்டு இப்படி கரைக்கணும் அப்படி கரைக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன்.
என்னக்கா தலையை பாரேன்.
யார் தலை?
ஏன் தலை?
ஏன் தலையை பாரு. இவர் முன்னாடி பார்க்க நல்லா இருக்க, பின்னாடி பாரு. ஓகே, தண்ணி ஊற்றிடுங்க. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ. சில பேர் நிறைய பேர் ஸ்பூனில் தான் எடுத்து போடுற போடுவீங்க. எனக்கு கையில் எடுத்து போட தான் கரெக்டாக இருக்குது. நல்லாவும் இருக்கிற மாதிரி டேஸ்ட்டும் வர மாதிரி சொல்லுவாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கையில் எடுத்தால் அந்த வாட்டம் கரெக்டாக இருக்குது. அந்த குழம்புக்கு இவ்வளோ தான் உப்பு, இந்த இந்த பொரியலுக்கு இவ்வளோ தான் உப்பு அப்படின்னு கரெக்டாக இருக்குது. ஆனால் ஸ்பூனில் எனக்கு அளவு தெரியல.
நம்ம இன்னும் கிச்சன் ஆக்குப்பை பண்ணாதனால நம்மளுக்கு அதெல்லாம் பழக்கம் கிடையாது. மெஷர்மெண்ட் தான் எல்லாமே, அளந்தளந்து போடணும்.
நீங்களாம் இப்படின்ற லெஃப்ட் ஹேண்ட்லேயே ஹேண்டில் பண்ணுவீங்க.
நான் லெஃப்ட் ஹேண்ட்லையா
லெஃப்ட் ஹேண்ட்லேயே ஹேண்டில் பண்ணுவீங்க.
ஒரு காலு வேறு போயிடுச்சு இன்னைக்கு. அவ்வளோதான். இல்லை நான் உங்களுக்கு நான் ரெசிபி ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதை அப்படியே சொல்லிட்டு போயிடுறேன். நான் இப்படி சாஞ்சிக்கிறேன், கால் இந்த பக்கம் வச்சுக்கிறேன்.
ம்
ஃபஸ்ட் ஐயோ நான் ரெசிபி எப்படி சொல்லிட்டு இருந்தேன் ஃபஸ்ட்டு? ஆ நான் உனக்கும் சேர்த்து சொல்லிக்கிறேன்.
ம்
ரெசிபி நான் இப்போ எப்படி பண்ணேன்னா, நீ பருப்புலாம் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியும்ல.
ம்
அதுக்கப்புறமா கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டு, நார்மல் எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லெண்ணெய் தவிர மீதி எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், லைட்டாக வெந்தயம் போட்டுக்கணும்.
நம்ம சாம்பார் தானே செய்கிறோம்.
சாம்பார் தான் செய்யணும். ஏன் நம்ம காரக்குழம்பு மீன் குழம்புலாம் வெந்தயம் போடுவாங்க.
வெந்தயம்
இல்லை லைட்டாக வந்து வெந்தயம் போட்டாங்க, எங்கள் ஹவுஸ் அக்கா போட்டாங்க. ஸோ வெந்தயம் போட்டிங்க தானேக்கா? ஐயோ போட்டாங்க தான், நான் போட்டதுனால இப்போ வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வெந்தயம்,
புளிக்கரைசல் வேற, வெந்தயம் வேற, காரக்குழம்பாக போதா சாம்பாராக போதான்னு தெரியல.
சாம்பார் தான். வெந்தயம் நான் எங்கே விட்டேன்? ஆ வெந்தயம், அதுக்கப்புறம் வெங்காயம்.
ம்
வெங்காயம் கொஞ்சம் பொடியாக நறுக்கணும். நீ கட் பண்ணல அந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்குனது போட்டுட்டு, நறுக்கின காயை போட்டுட்டு, அந்த காய் சவுச்சவ் காயை உள்ளே கொட்டை எடுத்தல, அதுக்கப்புறம் அதை ஃபுல் சதையை நீ எடுக்கவே இல்லை.
ம்
நான் சின்ன மாங்காய் தோல் மாதிரி இருக்கும்ல, இல்லை அப்படி இருக்கக்கூடாதான், எடுக்கணுமா?
அங்கே பீசஸ் மாதிரி வந்து
சவு சவு காய் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ எங்கே விட்டேன்? நான் என்ன பாதியிலே அரை அரையும் குறையுமாவே இருக்கிறேன். என்ன கடுகு, சீரகம், வெந்தயம், வெங்காயம், காய், குழம்புத்தூள், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடணும். காய் வந்ததுக்கப்புறமா சாம்பார் தூள் போட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்ச பருப்பை கடைஞ்சிட்டு அப்படியே ஊற்றிடணும். பருப்பு எப்படி வேக வைக்கணும்னு சொல்கிறேன். பருப்புக்கு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு நீங்கள் பார்த்தீங்க. ஹை ஃப்ளேமில், ஹைனா இப்போ என்னோடய குக்கர் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சோன்னா அது அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் லோவாக வச்சுருக்கேன். ஸோ ஹை ஃப்ளேமில் ஒரு நிறைய whistle one two three four five six seven eight அந்த மாதிரி வந்தால் கூட ஓகே தான்.
nine ten eleven twelve thirteen fourteen fifteen
அப்படிலாம் போட்டிங்கன்னா சாம்பார் வந்து கறிக்கிடும். ஸோ ஒரு மீன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் விசில் வச்சு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கடையணும் கூட அவசியமே கிடையாது. சும்மா ஒரு மத்தல போட்டு லைட்டாக அந்த குக்கர்லேயே அப்படியே பண்ணிட்டு ஊற்றிட்டிங்கன்னா சீக்கிரமாக பருப்பும் வெந்துடும். ஒரு கொதி கொதிக்கணும்னா கொதிச்சு கொஞ்சம் நொர நொறையா நொறையா வரும். நொர வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. மாமா வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் வராங்க.
ஒரு ஒருத்தராக வராங்க, பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி நான் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுறேன். விசில் வச்சோன்னு சொன்ன பார்த்தீங்களா, தண்ணி இப்படி இருக்குது. பருப்பு பாருங்கள், நான் பருப்பு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அல்வா மாதிரி வருது பாருங்க. ஸோ பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. இது அப்படியே ஜஸ்ட் இப்படி மட்டும் மிக்ஸ் பண்ணிங்கனாலே தெரியுதா? இதை கற்றுக்கவே நான் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இப்போ தான் கற்றுக்கிட்டேன். பாருங்க, இப்படி பண்ணதுனால அடி கூட பிடிக்கல. அந்த மாதிரி ஐ விசில் வச்சு நிறைய தண்ணி வச்சிட்டோம்னா அடியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. பருப்பு நல்லா வெந்திருக்கும்.
என்ன அக்கா சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே போயிட்டு வந்தீங்க ஹாஸ்பிட்டலுக்கு, என்ன சொன்னாங்க? ம்
செம்ம வலி.
ஆட்ட ஆடி அடங்கி போய் கிடக்குற மாதிரி இருக்கு.
மிஷினில் மிதிக்காத, ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடுன்னு சொன்ன கேட்டியா? இப்போ என்ன சொன்னாங்க? ட்ரெஸ்ஸிங் பண்ணாங்களா புதுசாக?
ம்.
கண்ணை கசக்கிற. இந்த சாக்லேட் சாப்பிடு.
அவ்வளோதான். என் தங்கச்சிக்கு பர்த்டே, என் கடைசி தங்கச்சிக்கு பர்த்டே.
கெட் வெல் சூன்.
அங்கே தான் போயிட்டு வந்தாங்க.
நான் அங்கே தான் போயிட்டு வந்தேன். அந்த கேப்பில் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் புக் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணன்ட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலி நாளைக்கு பண்ண வேண்டியதில்லை.
செம்ம. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் ரொம்ப பெயினாக இருந்துச்சு, பயங்கர பெயினாக இருந்தது. சரி ஓகே நடக்க முடியுது அப்படின்னு நானும் நடந்து எல்லாம் பண்ணி அதுக்கு போயிட்டு வந்தது சுக்கு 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 சுக்குந்து கம்பல்சரி நான் அப்படியே பெட் ரெஸ்ட். வேலை கீழெல்லாம் எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை, எதுவுமே பண்ணுற மாதிரி இல்லை. சும்மா கூட நடந்து அது மாதிரி எதுவுமே இல்லை. அதை அப்பா அதை எடுக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டல்லையுமே ரொம்ப பண்ணுறாங்க. வேக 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 வேகமாக எடுக்கிறாங்க. அவ்வளோ வலிக்குதுங்க. இந்த நகத்தோட சதையும் ஒட்டிகிட்டு இருக்கிறத எடுத்தாங்க. அப்போ அந்த இடம் எவ்வளோ பெயினாக இருக்கும். அந்த இடத்துல பார்க்கும் அதை பண்ணும் போதும் எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏதோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் எப்படி ஃபீல் ஆகும், உண்மையாக அப்படி தான் இருக்குது எனக்கு. பட் இது வந்து சரியாயிடும். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து ரொம்ப நான் சொன்ன போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரொம்ப லாங்கில் இருந்தெல்லாம் வருவாங்க அப்படின்ட்டு. சரியாயிடும். ஆனால் தாங்க முடியல, வலி தாங்கவே முடியல. காலையிலேருந்து இன்றைக்கி வலி. அப்போ கூட நான் மேனேஜ் பண்ணி சரி ஓகே ஓகே ஸோ கேமரா முன்னாடி நான் எனக்கு அந்த மாதிரி கேமரா முன்னாடி இந்த அழுகிறது அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன். அது மாதிரி இது வரைக்கும் நான் அது மாதிரிலாம் பண்ணி வீடியோ போட்டதில்லை. அதனால் நான் அவ்வளோவா அது மாதிரி ஷேர் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். அதனால் நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வந்து ஹாப்பியாக இருக்க முடியுமோ அப்படி தான் காட்டிக்கிட்டு இருப்பேன். அது அதனால தான் ஹாஸ்பிட்டல் சீன்ஸ்லாம் நாங்கள் எதுவுமே காட் அதெல்லாம் காட்டணுன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும். நான் பயங்கர நான் சுத்தமாக வலி தாங்க மாட்டேன். பயங்கரமாக என் ஹஸ்பண்ட் இல்லைன்னா அந்த இடத்துல அவ்வளோதான், ரொம்ப பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக என்னமோ சொல்லவே தெரியல எனக்கு. ரொம்ப பெயினாக இருக்கும். நான்லாம் சுத்தமாக தாங்கவே மாட்டேன். எனக்கு நான் சொல்கிறேன் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ரெக்வஸ்ட் வைக்கிறேன். அப்போ கூட அவங்க வேக வேக வேகமாக அதை அதை பிரிக்கிறதுல அவ்வளோ வேகம் பண்ண ரொம்ப பண்ணிகிட்டே இருந்தாங்க பாருங்கள். அப்படியே ஆட்டிக்கிட்டே பண்ணாங்க. அப்படியே சதக்குன்னு அவங்களோட விரல்லையே அவங்க குத்திக்கிட்டாங்க. அந்த நைஃப்பில் குத்தி அவங்களோட விரல் அப்படியே அந்த பக்கம் வெட்டிடுச்சு ரொம்ப ஆழமாக அந்த நர்ஸ்க்கு வெட்டி. எனக்கு ஒரு பக்கம் பயமாகி என் காலை பார்த்து ஹஸ்பண்டுமே வந்து ஒரு பக்கம் நார்மலாகவே அவருக்கு ப்ளட் பார்த்தாலே மயங்கி வந்துடுவார். அது எப்படி இருந்துமே என்னை விட முடியாது சொல்லிட்டு பிடிச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு அவ்வளோ வீக்காகி ரொம்ப இதுவாகிடுச்சு. அந்த டைம் நான் பிரிக்கிறேன் என்னோடதை, அவ்வளோ பொறுமையாக பிரித்தேன், எனக்கு பெயினே இல்லை. அவங்க அவ்வளோ வலியிலையும் சரி ஓகே கட்டு கட்டுன்னு போட்டாங்க, ரெடியான மறுபடியும் அதே வேலை தான் அவங்க பண்ணுறாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறேன் ப்ளீஸ் ரொம்ப பொறுமையாக பண்ணுங்க, ஆனால் பண்ணவே இல்லை. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ இதே மாதிரி நான் ஒரு டைம்னா பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மாதம் கிட்ட நான் வந்து போய் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துன்னு இருக்கணும். நான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இந்த ரெண்டு மூணு நாள் வந்து நான் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன். இன்றைக்கி எனக்கு தாங்கவே முடியல, வலி ரொம்ப வலிக்குது. இதுக்கப்புறம் நான் வீடியோ கூட வந்து அடுத்தடுத்து இப்போ ஒரு சில வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது மட்டும்தான் இப்போ கமெண்ட்ஸில் வரும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சரியானதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து எடுத்து போடுவேன். என்னை நம்பி ஒரு நூறு பேர் பார் பார்க்கறத பார்த்தா கூட அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நான் வந்து இந்த ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் வீடியோ டிலேவாக தான் வரும், ஏன்னா சுத்தமாக முடியல. வீட்டையும் வேலை எதுவுமே நான் பண்ண போகிறது கிடையாது, எல்லாமே பார்த்துக்கிறேன்னு சொல்லியாச்சு. நான் கம்ப்ளீட் ரெஸ்ட்டு தான். ஒரு சாதாரண கட்டை விரல் அப்படின்னு சொல்லவே முடியல. நம்ம பாடியில் உள்ள எல்லா ஒரு பார்ட்ஸுமே இதெல்லாமே சாதாரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று ஒன்று அடிபட்டதுக்கப்புறம் தான் அதோட வேல்யூ என்னன்னு புரியுது. அது இல்லைன்னா மற்ற செயல்பட இது முடியல அப்படின்ட்டு. ஒரு கட்டை விரல்னா பக்கத்தில் எல்லா விரலுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. கால்லாம் அப்படி வலிக்குது, ஃபுல்லாக சுத்தம் மருத்துவம், அதாவது பெட் ரெஸ்ட்டே எடுக்கணும்னா மருத்துவம் போகுது, நடந்தால் வலிக்கவும் செய்யுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சு. தங்கச்சி சாப்பாடு செஞ்சுருக்கா, சாப்பிட்டுட்டு என் சின்ன தங்கச்சிக்கு பர்த்டே, அவளுக்கு விஷ் பண்ணிட்டு சாக்லேட் ஐ மீன் சாக்லேட் கொடுத்துருக்கான். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். இந்த வீடியோ இதோட முடிய போகுது.
இப்போ டைம் என்ன தெரியுமா?
டைம் என்ன
டைம் என்ன?
தெரியலையே. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து டுவெல் தேர்ட்டி ஆயிருக்கும். ஆமாம், one thirty
Night one thirty mean morn mid early morning.
night one thirty mid night. ஆ ஆமாம், ஒன் தேர்ட்டி. இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப பெயினாக இருந்துச்சு. நான் நான் வந்து அழுதுட்டேன். நான்
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். I think
இல்லை, நான் லெவன் ஃபார்ட்டிக்கு தான் ஹாஸ்பிட்டல் உள்ளே போனேன். டுவெல் டுவெண்ட்டிக்கு தான் இங்கே வந்தேன். டுவெல் டுவெண்ட்டிக்கு தான் நான் வந்தேன். வந்துட்டு அப்படியே அப்படியே படுத்து நான் அங்கேயே ரொம்ப அழுதுட்டேன். க அழு நம் ஃபஸ்ட்டு நாள் எடுக்கும் போதுமே ரொம்ப அழுதுட்டேன். இன்றைக்குமே பயங்கரமாக முடியல, பெயினாக இருக்குது. நான் வலி தாங்க மாட்டேன் சுத்தமாக. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு அப்புறமா எனர்ஜெட்டிக்காக வீடியோ போடுவாங்க.
அதே ஆமாம், அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு டாக்டர் சொன்னது, ஹவுஸ் ஒய்ஃப்னு இல்லை, நான் பொதுவாகவே நான் சொல்கிறேன். ஸோ டாக்டர் சொன்னாங்க, இந்த நகத்தை எல்லாமே குளிச்சுட்டு வரீங்க அப்படின்னா, நம்ம வேலைக்கு போகிற அவசரத்தில் குளிச்சோன்னா வேக வேகமாக ட்ரெஸ்ஸை போட்டோமா வந்தோமா அப்படின்னு இருப்போம். இந்த துடைக்கிறதுன்ற பழக்கம் நம்மளுக்கு இருக்காது. ஸோ குளிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா முக்கியமாக இந்த விரலுங்க, அப்புறம் இந்த இடுக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே காலோட விரல், அக்கிள், இந்த மாதிரி எல்லா காது மூக்கு எல்லா இடத்துலையுமே நல்லா நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டு அப்புறம் சுத்தமாக அந்த எல்லாம் ரெடியாகி போங்க. இந்த ஈரத்தோடயே நம்ம போவோம். காலோட நகத்தில் இருக்கிற அந்த ஈரம் ஈரமும் இந்த இந்த கையில் இருக்குள்ள ஈரமும் ரொம்ப நேரம் ஆகுமா அது காயறதுக்கு. அப்போ பாருங்கள், ஈரத்தோடு நம்ம என்ன தான் ரெடியாக வேகமாக எவ்வளோ ட்ராவல் பண்ணி போவோம், எவ்வளோ மண் அது உள்ளே போகும், எவ்வளோ டஸ்ட்டு போகும், நம்மளுக்கு தெரியவே தெரியாது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதனால் இப்படி வந்ததுன்னே உண்மையாக தெரியல. நான் இடிச்சிக்கல, எதுவுமே பண்ணிக்கல. ரீசன் வந்து தண்ணி போயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பல்ல இருந்திருக்கும் தண்ணி போயிருக்கும் அப்படின்னா, நான் நேச்சுரல்ஸில் ஒரே ஒரு முறை ப பண்ணும் போதும் அந்த இடத்துல அடிபட்டுச்சு. மேபி அதனால் ஆயிருக்கும் நானாக கெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி இது என்னன்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணிக்கணும். எப்பவுமே ஒரு ஒரு விஷயத்த யாராவது ஒரு ஆள் ப பட்டு திருந்தி இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கேட்க மாட்டீங்க. பட்டதுக்கப்புறம் ஓகே அவங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஓகே இனிமேல் அப்படி பண்ணணும்னு நினைப்போம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இனிமேல் அந்த மாதிரி டவலில் தொட்டு நல்லா எடுங்க நகத்தை. நான் கூட இப்போல்லாம் சாப்பிட்டு கை கழுவுறேன்னா அப்படியே வந்துட்டு இந்த நைட்டிலாம் வச்சு இப்படியே பிடிச்சிப்போம். நம்ம ஹவுஸ் ஒய்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா, சாரி ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இல்லை, வீட்டில் சமைக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா சமைப்பாங்க, அந்த நைட்டில் தொடச்சிப்பாங்க. தண்ணி தொடுவோம். எனி டைம் நம்ம சமைக்கிறோன்னா சிங்கில் கொஞ்சம் கை போகும், சமைக்கிறோம் சிங்கில் கை போய் போயிட்டு போயிட்டு தொடச்சிக்கிட்டே இருப்போம். ஆனால் ஒழுங்காக துடைக்க மாட்டோம். ஸோ அதெல்லாமே பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதுதான் என்னோடய இது. இந்த அடிப்பட்டதுலேருந்து நான் சொல்லணுன்னா இதுதான் நான் சொல்ல முடியும். அதே மாதிரி அடிபட்டுருச்சுன்னா வாடகையிலலாம் சுருட்டி கம்முன்னு அடக்கி உட்காருங்க. நேற்று வீரவசனம்லாம் பேசியிருப்பேன், எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு. முடியல. ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்ற டைம்லலாம் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்துடணும்னு நினைக்கிறேன். சுத்தமாக வந்து முடியல, அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்டீங்கடா அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டாங்க.
முடிச்சு விட்டீங்க போங்க.
எத்தனை நாள் கழிச்சு வீடியோ வரும்னு தெரியல. நான் டெய்லி வீடியோ எடுத்து ஐ மீன் எடுத்து வச்சுருக்கேன் வீடியோஸ். ஐ மீன் கேப் விட்டு நான் வீடியோ போடும்போதும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சேனலுக்கு. அவ்வளோதான்.